இந்த டோர்னமெண்ட்டோட ஒரே semifinal VADAVALAM versus KUTHADIVAYAL. Opening பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் பிரவீன், நான் ஸ்ட்ரைக்கில் விக்கி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ரகு. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே மிட் விக்கெட்டில் ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு ஆறு. ஃபர்ஸ்ட் பாலை விண்டை பயன்படுத்தி சூப்பராக ஆடி இருக்காரு பிரவீன். செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் லிக்கு இருந்துச்சு, கீப்பர் கை பக்கத்தில் தான் போச்சு. நோ சொல்லிட்டாரு நான் striker. Dot ball, first dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நல்லா கம்பேக் ஃப்ரம் சுகு. பாலோட தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ் கிளியர் பண்ணிடுச்சு பவுண்ட்ரி. முதல் மூணு பாலில் பத்து ரன்னை கொண்டு வந்திருக்காரு Praveen. Fourth one right hand batsman leg side ஃபேவராக விட்டு அடிச்சிருக்காரு. Another one dot ball. Fourth one இந்த மாதிரி உடம்புல பட்டிருக்கு, ஒரு ரன் ஓடிடுவாங்க பைஸில்.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
ஒரு ரன். பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மூணு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த விக்கி இப்போ ஸ்ட்ரைக்கில் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கண்டிப்பாக கிளியர் பண்ணும். மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே பிரவீன் எப்படி சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணாரோ அதே மாதிரி விக்கியும் சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த விக்கி இப்போ ஸ்ட்ரைக்ல ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்.
பதினேழு ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஒரு பட குட்டி ஸ்ட்ரைக்கில் பிரவீன், கீப்பர் அப் டு போயிட்டாரு சச்சின். ஃபர்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆன் ஃபீல்டர் கையில் தான் போகணும்னு நினைக்கிறேன். அங்கே மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா டேக்கிட்டார். அதுக்கப்புறம் நல்லா ஸ்டாப், ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. அங்கே மூணாவது ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா தெளிவாக கால் பண்ணிட்டாரு விக்கி. மூணு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ் ஓட்டாங்க. ஒரு ரன்னா மூணு ரன்னா மாற்றி கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. இதுவும் ஆறான்னு பார்த்தா எஸ் விக்கி மீட் பண்ண ரெண்டு பாலையும் ஆறா மாற்றி கொடுத்துருக்காரு. தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போனார். எக்ஸலண்டான ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணாரு. அங்கே ரெண்டு ரனுக்கான ட்ரை ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். அம்பேர் செக் பண்ணி சொல்லுவாங்க, not out சொல்லியிருக்காங்க. ரெண்டு ரன் குயிக்கராக கால் பண்ணி ஓட்டாரு பிரவீன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. நல்லா கம்பேக் குட்டி டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு, அதையும் எடுத்து அடிச்சிருக்காரு. ஆறு ஸ்லோயர் பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. இந்த ஓவரில் வர்ற இரண்டாவது ஆறு. ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் ஓவர் விலகி போய் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சுகு இருக்காரு. இதையும் ஆறா மாற்றி கொடுத்துருக்காரு. விக்கி பதிவு பண்ற மூணாவது ஆறு. மொத்தமாக அவர் பதிவு பண்ற நாலாவது ஆறு. இந்த ஓவரில் வர மூணாவது ஆறு. நாற்பத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க. மூணாவது ஒரு பட நவாஸ். ஃபர்ஸ்ட் ஒன் பரட்டி ஆட பார்த்தாரு. அம்பேஸ் கால் ஒயிட். First one ரீபால் இந்த முறையே அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் கையிலே லேண்டாக இருக்குது. நல்ல டேக்கர். உள்ள போய்க்கு இந்த நேரத்தில் நவாஸை உள்ளே கொண்டு வந்தாங்க. விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு போன மேட்சை தொடர்ந்து. ஸோ மேட்சை பார்க்கலாம், கேம் சேஞ்சிங்காக இருக்கான்னு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சந்தோஷ்.
இந்த மாதிரி குயிக்கரான டெலிவரி, டாட் பால். அவரோட தேர்ட் ஒன் அகைன் லோ கேப்டாவே போட்டார். பேக் டு பேக் நல்ல கம்பேக் ஃப்ரம் நவாஸ். தெளிவான இடத்துல போட்டு டாட் பாலை மாற்றிக்க இருக்காரு. ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டாரு. ரெண்டு பால் பேட்டில் படலை அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தெளிவாக சிங்கிள் மாற்றி கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போயிட்டாரு. நல்ல ஸ்டாப்னு சொல்லும்போது சின்ன மிஸ்ஃபீல்டு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல இருந்தால் ஒரு ரன்னாக தான் இருந்திருக்கும். ரெண்டு ரன். அவரோட லாஸ்ட் ஒன் இது வரைக்கும் வித்தவுட் பவுண்டரிஸில் இந்த ஓவரை போட்டிருக்காரு. அகைன் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நல்ல ஓவர், நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. முதல் ரெண்டு ஓவர் எக்ஸ்பென்சிவாக போய்க்கிந்த நிலைமையில நவாஸ் எக்ஸலண்டான ஒரு ஓவர், விக்கெட்டையும் எடுத்து கொடுத்துருக்காரு. நல்ல ஓவர். நாற்பத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட சலீம் போன ஓவரை எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே மிட் விக்கெட்டில் தெளிவான ஃபீல்ட் செட்டப் பாண்டி இருக்காரு. நல்ல ஸ்டாப், ஒன் ஹேண்டரில் பிடிச்சாரு. ஒரு ரன். செகண்ட் ஒன் இந்த முறை தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. Dot ball. Third one உடச்சு போட்ட பால மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாண்டியை தாண்டி போயிடுச்சு. ஆறு. ஸோ இந்த ஓவரில் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. ரெடியாக இருக்கணும், இல்லைன்னா ரெண்டு ரன்னுக்கான ட்ரையாக இருக்கும். நல்ல ஃபீல்டிங். இந்த முறை கீப்பர் பிடிக்கல. ஸோ அதை பயன்படுத்தி ஒன்றை ரெண்டாக்கிட்டாங்க. ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் லைனுக்கிட்ட ஒரு மாதிரி அலமோதினாரு. ஆனால் தாண்டி போயிடுச்சு. ஆறு. இந்த ஓவரில் சந்தோஷ் பேட்ல இருந்து வர இரண்டாவது ஆறு. ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறையை அடிச்சிருக்காரு. எட்ஜ் மாதிரி போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் கேட்சை பிடிப்பார்னு நினைக்கிறேன். தெளிவாக பால் கீழே போய் நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. ஓவருக்கு அறுபது ரன் அடிச்சிருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் பட நவாஸ். ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. கீப்பரே பாலுக்கு போயிருக்காரு. கேட்சை பிடிக்கிறான்னு பார்த்தா கேப்பில் தான் விழுகும். ரெண்டு ரன் ரஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா குயிக்கராக வந்துட்டாங்க. நல்ல பேக்கப். ரெண்டு ரன். செகண்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்ல அங்கே ஃபீல்டர் பாண்டி இருக்காரு. எங்கே பிடிக்க பார்த்துருக்காரு. அங்கே ரெண்டாவது ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாரு. நான் ஸ்ட்ரைக்கர் விக்கி ஒரு ரன். பேஸ் பண்ணா பீர் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டு கீழே தான் வந்துச்சு. டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஆறான்னு பார்த்தா கமிட்டி கொட்டை பக்கத்துலேயே போய் விழுந்திருக்கு. ஆறு கமிட்டில இருந்தே கொடுத்துருக்காங்க. பீர் அவரும் தன்னோட பங்குக்கு ஒரு சிக்ஸை பதிவு பண்ணிட்டாரு. உள்ள வந்த நாலு பேட்ஸ்மேனுமே சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்த் ஒன் ரீபால் இந்த முறை மிட் விக்கெட்ல அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாண்டிய தாண்டி போகிற இரண்டாவது ஆறா அங்கே கேட்சை ஒன் ஹேண்டரில் பிடிச்சாரு. நல்ல டேக் ஆன், எக்ஸலண்டான கேட்ச். சூப்பரான ஒரு கேட்சை பிடிச்சிருக்காரு. சூப்பரான கேட்ச், எக்ஸலண்ட் கேட்ச். இந்த டோர்னமெண்ட்டோட பெஸ்ட் கேட்சை பிடிச்சிருக்காரு பாண்டி.
இந்த முறை மிட் விக்கெட்ல அடிச்சிருக்காரு. அங்க ஃபீல்டர் பாண்டிய தாண்டி போற இரண்டாவது ஆறா அங்க கேட்ச ஒன் ஹேண்டர்ல பிடிச்சாரு.
அஞ்சாவது ஓவரோட last one more. New batsman Akash ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. மழை வந்துருச்சு, கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தொடரும்னு நினைக்கிறேன். ஓவருக்கு எழுபது ரன் அடிச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் நிறைய மழை பெஞ்சிருச்சு. பிச்சை எரிச்சு விட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. அஞ்சு ஓவருக்கு எழுபது ரன் அடிச்சிருக்காங்க.
மழையில் ஆட்டம் தொடரும்.
ஆறாவது ஓவர் போட குமார் ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஒன் பவுன்ஸ் பவுண்டரியா ஃபீல்டர் கையிலையான்னு பார்த்தா ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
ஒரு ரன் மட்டுமே.
அங்கே ரெண்டாவது ரனுக்கான ட்ரை தெளிவாக கீப்பர் த்ரோ அடித்து விக்கெட்டாக மாற்றிட்டாங்க. இது வரைக்கும் நல்லா அடிக்கிற இந்த பேட்ஸ்மேன் விக்கி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் உமேஷ். போன பால் ஒரு ஒயிட் பாலோட செகண்ட் ஒன். நம்ம ரைட் சுற்றிக்கு திருமாறு ஸ்டம்புக்கு பக்கத்தில் தான் வந்துச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலரோட தேர்ட் ஒன். நம்ம ரைட் சப்போர்ட் பண்ணி போனார். பேட்டில் நிற்க இருந்துச்சு. விக்கெட் அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. ஃபோர்த் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக சந்தோஷ். இது வரைக்கும் நல்லா போட்டுக்கிருக்காரு பவுலர். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் கையில் தான் போகும். விக்கெட். ஃபிஃப்த் ஒன் ஹார்திக் விக்கெட்டுக்கான சான்ஸ் எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். senior bowler. நம்ம ரை பவுலர் கையில் தான் போயிருக்கு. இந்த எண்ணில் அடித்தா விக்கெட்டுக்கான சான்ஸ்னு பார்க்கும்போது அடிச்சிருக்காங்க. அம்பேஸ் கால் not out சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் ஒன் மோர். சுற்றிக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. கேப்பில் கடைசி பாலில் ஒரு பவுண்ட்ரியாக பால் போகலை அப்படின்னு நினைக்கிறேன். ஈரத்தில் குத்தி ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ ஃபீல்டர்ஸுமே ஸ்டாப் ஆயிட்டாங்க. எத்தனை ரன் ஓடுறாங்க, ஓட முடியுதுன்னு பார்க்கலாம். ரெண்டு ரன் ஓட்டாங்க. மூணாவது ரனுக்கான ட்ரை. மூணு ரன் ஓட்டாங்க. நாலாவது ரன்னுக்கான ட்ரை கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி போகலைனாலும் ஓடியே எடுத்துட்டாங்க. நாலு ரன். ஸோ அஞ்சாவது ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா கேப்பில் போயிருக்கு. நாலு ரன்னோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. ஏழு டார்கெட். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட உமேஷ். அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் சந்தோஷ் இருக்காரு. நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. VADAVALAM செகண்ட் ஒன். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் கேப்பில் போயிருக்கு. ஃபீல்டர் ராஜா விரட்டி போய்க்கிருக்காரு. நல்லா ஸ்டாப். ஒரு run. Sorry dot ball, run ஓடலை. தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. ஃபர்ஸ்ட் ரன்னை பவுண்டரியில் கொண்டு வந்திருக்காரு கார்த்தி. ஒரு டாட் பால். ஃபிஃப்த் ஒன் இந்த முறை லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணும். இந்த ஓவரில் வர இரண்டாவது பவுண்டரி கார்த்தி பேட்டில் இருந்து வந்திருக்கு. Last one more first power பிளேயரோட இந்த முறை தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. நல்ல கம்பேக் ஃப்ரம் உமேஷ். டாட் பாலோட முதல் ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. And of the first power play over எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. அது ஒரு படம் சந்தோஷ். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த அருண் இப்போ ஸ்ட்ரைக்கில். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அருண். அவரோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி பேட்டில் நிற்கிறதுக்கு பின்னாடி சந்தோஷ் இருக்காரு. ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ரன் எதுவும் ஓடலை. Dot ball. Third one இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்சர் பார்த்தா அங்கே உமேஷ் பாலுக்கு போனார். நல்ல take on first break through எடுத்து கொடுத்துருக்காரு சந்தோஷ். சச்சின் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அங்கே பிள்ளை பெரியசாமி ஃபுட்பால் முயற்சி. பின்னாடியே விக்கி இருந்தார். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் தூக்கி போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கேட்ச் வீர் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட் சொல்லியிருக்காங்க.
ஒரு ஸ்லோ தூக்கி போட்டிருக்காரு. அங்க ஃபீல்டர் Catch Veer.
மழை இருந்துச்சு, ஃபுல்லாகவே ரெடி பண்ணி பார்த்தாங்க. பட் ஃபுல்லாக சொத சொதான் இருக்குது. பேட்ஸ்மேனு பிடிக்க ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் மேட்ச் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தா திருப்பி மழை வந்து பிச்சு ரெடி பண்ணாங்க. முன்ன இருந்த அளவுக்கு பிச்சு இல்லை. பக்கத்துலேயே ஒரு பிச்சு ரெடி பண்ணி விளையாடும்போது கம்ஃபர்டபுளாக விளாடல கூத்தாடிவயல். ஸோ இந்த மேட்ச்சில் VADAVALAM வின் பண்ணியிருந்தாங்க. நல்ல பிச்சு இருந்தால் கண்டிப்பாக மேட்ச் க்ளோஸாக போகிறதுக்கான சான்ஸாக இருந்திருக்கும். ஸோ அதன் காரணமாக இந்த டோர்னமெண்ட்டோட தேர்டு ப்ரைஸ் கூத்தாடிவயல். ஃபைனல் அதே மாதிரி நடக்கலை. இந்த பிச்சில் மேட்ச் நடக்க முடியல அப்படிங்கிறனால ஸ்ட்ரைட்டாகவே ப்ரைஸ் ஜெர்மனியை பார்த்துடலாம்.
சித்தாங்காடு.
டோர்னமெண்ட்டோட ஃபிஃப்த்து ப்ரைஸ் சிட்டாங்காடு.
திரு காரு முத்து அவர்களுக்கு தாந்தாணி கிரிக்கெட் கிளப் சார்பாக நன்றி.
ரெண்டு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் மூணாவது டாட் பால். கன்சிக்யூட்டிவ் மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு.
எங்களுக்கு கொட்டகை மேடை அன்பளிப்பளித்த திரு காரு பாலகிருஷ்ணன் மற்றும் திரு ஆ முருகன், திரு காரு முத்து பொன்னாடை போற்றப்படுகிறது. சுதாகர் மாமா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பிக்கப்படுகிறது. வடிவேலு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பிக்கப்படுகிறது. கௌரவிக்கப்படுகிறது. குளிர்பானம் அன்பளிப்பு குளிர்பானம் அன்பளிப்பு திரு ஏ ரத்னம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. வாழ்த்துக்கள், மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த டோர்னமெண்ட்டோட தேர்டு ப்ரைஸ் கூத்தாடிவயல். செமி விளாடும் போது மழை வந்துடுச்சு. ஸோ கம்ஃபர்டபுளாக அவங்களால விளையாட முடியல. மழை இல்லைன்னா மேட்ச் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டோர்னமெண்ட்டோட பெஸ்ட் பேட்ஸ்மேன் சந்தோஷ் கிட்டத்தட்ட பத்து சிக்ஸுக்கு மேலே இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே பதிவு பண்ணியிருந்தார்.
வாழ்த்துக்கள்.
டோர்னமெண்டோட ரன்னர் தாந்தானி. ஸோ மழை வந்துருச்சு, அதனால் ஃபைனல் நடக்கலை.
வடவாள மணியரை மேடைக்கு அழைக்கிறோம். வடவாள மணியரை மேடைக்கு அழைக்கிறோம்.
ஆடுகளம் யூடியூப் சேனலுக்கு மேடையேற்றி கௌரவப்படுகிறது.
என்ற வடவாள மணியருக்கு கோப்பை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.